ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் இந்த தொடரிலே இன்று நாம் பார்க்க இருக்கும் வாக்கியம், அகம் ஒழிந்து விட்டேனோ விதுரரை போல. இது விதுரரை பற்றிய ஒரு கதையை சொல்லக்கூடிய ஒரு வாக்கியமாக இருக்கிறது. இதற்குள்ள ஒரு தத்துவமும் இருக்கு. முதல்ல தத்துவத்தை தெரிந்து கொள்ளலாம், அதனுடைய பின்னணியை தெரிஞ்சுக்கலாம், அப்புறம் நம்ம விதுரருடைய இந்த கதைக்கு போகலாம். பொதுவாகவே வைணவத்திலே இருக்கக்கூடியது நான் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் யாருக்கும் இருக்கக்கூடாது. ஒரு மாணவர் ஒருவர் திருவரங்கத்திலே இருக்கக்கூடிய தன்னுடைய ஆச்சாரியனிடத்திலே பாடம் படிப்பதற்காக பல முறை கேட்டு சென்றார். ஒவ்வொரு முறை அவர் சென்ற பொழுதும் ஆசிரியரோ நீங்க அடுத்த முறை வா அப்படின்னு அனுப்பி விடுவார். ஏன் இப்படி நடந்தது அப்படின்னா, ஆசிரியர் ஒவ்வொரு தடவையும் இவர் போய் ஆசிரியருடைய இல்ல கதவை தட்டுகிறார். அந்த குருவோ உள்ளிருந்து யார் வந்திருக்கிறது அப்படின்னு கேட்க, வெளியில் வந்திருக்கிற இந்த மாணாக்கராக வர வேண்டியவர் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, நான் செத்த பிறகு வா என்று ஆசிரியர் உள்ளிருந்து குரல் சொல்லி அனுப்பி விடுகிறார். அதாவது நான் என்ற அகந்தை அழிந்த பின் வா என்பதுதான் அதோட பொருள். ஆக நான் அப்படின்னு இருக்கக்கூடாது, எப்போதுமே நாம் அப்படின்னு இருக்கணும், எண்ணம் இருக்க வேண்டும். இதனால்தான் ஆண்டாள் நாச்சியார் கூட எம்பெருமானை கிருஷ்ணானுபவத்திற்கு அவனை வந்து அடைந்து ஆய்ப்பாடி வாசல்ல நிற்கும் பொழுது தூயமாய் வந்தோம் தூமலர் தூவி தொழுது, நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்தோம் அப்படின்னு தான் சொல்லுவாரே தவிர நான் வந்திருக்கேன் என்று சொல்ல மாட்டார். எல்லே இளங்கிளியே பாசுரத்தில் சொல்லும் பொழுது கூட நானே தான் ஆயிடுக அப்படின்னு அந்த பெண் சொல்வது போல வரும். அப்படின்னா என்ன, இந்த பெண்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் நடக்கும். அந்த வாக்குவாதத்துல எல்லே இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ, நீ வரேன்னு சொன்னியே வரலியே என்று அந்த பெண்கள் கேட்க, வராமல் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய பெண் எல்லாரும் வந்தாச்சா என்ன மட்டும் குத்தம் சொல்லியேன்னு கேட்க, எல்லாரும் வந்தாச்சு, ஒன்னும் அப்படி தெரியலையே, அவ எட்டி பாக்குறா ஜன்னல் வழியா, அப்படி ஒண்ணும் எல்லாரும் வந்த மாதிரி தெரியலையே அப்படிங்கிறா. வெளியில இருக்கிற பெண்களோ நீயே வந்து எண்ணிக்கொள், உன் வாய் எங்களுக்கு எப்பவுமே தெரியும் அப்படின்னு நீ ரொம்ப வாயாடின்னு அவர்கள் சொல்ல, உள்ளிருந்த பெண் நான் ஒன்னும் இல்லை நீங்க தான் வாயாடி அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் அந்த வாக்குவாதம் துடுக்குத்தனமா நடக்கும்போதுதான் அந்த பெண் உணர்கிறாள், ஐயோ நான் இப்படி சொல்லக்கூடாதே, தவறுன்னு ஒண்ணு இருந்தா அதை நான் ஏத்துக்கணும், நல்லதுன்னு இருந்தா அதை நான் ஏத்துக்க கூடாதே, அது ஒரு நல்ல பாகவத தன்மை இல்லையே அப்படின்னு தவறுகள் எல்லாம் நானே தான் ஆயிடுக அப்படின்னு ஒத்துக்கிற மாதிரி வரும். ஆக நான் செத்த பிறகு வா. அப்படித்தான் இங்கேயோ விதுரர் நான் அப்படிங்கிற அகந்தை சிறிதும் இல்லாத ஒரு மனிதராக இருக்கிறார். அதுதான் அவருடைய ஏற்றம். இந்த விதுரருக்கு இவ்வளோ பெரிய ஏற்றம் வருவதற்கான காரணம் என்ன? முன்பு ஒரு காலத்துல ஒரு அரண்மனையில கொள்ளையர் கூட்டம் புகுந்து திருட்டு வேலை செய்து விடுகிறார்கள். கொள்ளையடித்து கொண்டு அங்கே கிடைத்த பொருட்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுக்குள்ள புகுந்து விடுகிறார்கள். இந்த காட்டுக்குள்ளே இவங்க புகுந்ததும் அங்கே ஒரு இடத்துல ஒரு சின்ன பர்ணசாலை தெரிகிறது. அங்கு ஒரு முனிவர், ஒரு ரிஷி தபஸ்வியாக தவம் மேற்கொண்டு இருக்கிறார். அவருக்கு என்ன நடப்பது என்றே தெரியாது, ஆழ்ந்த தவத்திலே இருக்கிறார். அவருடைய பர்ணசாலைக்கும் பக்கத்துல இருக்கிற இடங்கள் எல்லாம் இவர்கள் திருடி கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் ஒளித்து வைத்து விட்டு அங்கேயே ஒளிந்து கொள்கிறார்கள். இவர்களை தேடி வந்த காவலர்கள் மெதுவாக காட்டு பகுதிக்குள் வருகிறார்கள். இந்த முனிவருடைய தவக்கோலத்தையும் அவர்கள் பார்க்கிறார்கள். ஆனாலும் இந்த முனிவருடைய பர்ணசாலையில நாம தேடலாமே அப்படின்னு அங்கேயும் போய் தேட அரண்மனையில் காணாமல் போன பொருட்கள் எல்லாம் அங்கே கிடைக்கிறது. இன்னும் வேட்டையை தீவிரப்படுத்த அருகருகே இருக்கிற மரத்துல, பொந்துல, மலையில இந்த மற்ற திருடர்கள் எல்லாருமே இருக்கிறார்கள். எல்லாரையும் பிடித்து விடுகிறார்கள். அது மட்டும் இல்லாம இந்த தவத்தில் இருக்கக்கூடிய இந்த முனிவர் தான் இந்த கொள்ளையர் கூட்டத்துக்கே தலைவன் அப்படின்னு இவர்களே பட்டம் கட்டி இன்னும் தவநிலையில் இருக்கக்கூடிய அந்த சிறிதும் தபஸ் கலையாத அந்த முனிவரையும் கைது செய்து அவர்களோடு அழைத்து சென்று விடுகிறார்கள். அரண்மனைக்கு சென்று விடுகிறார்கள். அரண்மனையிலே அவை கூடுகிறது. கொள்ளையர்களுக்கெல்லாம் மரண தண்டனை அப்படிங்கிற தீர்ப்பும் வழங்கப்படுகிறது. அந்த காலத்துல கழுவேற்றம் அப்படிங்கிற முறையில தண்டனை வழங்கப்படுகிறது. கழுவேற்றம்ங்கிற முறையில ஒரு கூர்மையான ஊசி, நெடிய கம்பா ஊசியாக இருக்கும். அந்த ஊசியின் மீது ஒருவரை ஏற்றுவார்கள். அப்படி அவர்களுடைய அமர்ந்த மாதிரி, வீற்றிருந்த மாதிரியே வச்சு அவர்களுக்கு உள்ளே அந்த ஊசி ஏற்றப்படும். அந்த ஊசி எவ்வளவு தூரம் ஏற்றப்படும் என்றால் அவர்களுடைய உயிர் பிரியும் வரை அந்த ஊசி ஏற்றப்படும். கொள்ளையர்கள் எல்லாரும் இந்த கழுவேற்றம் செய்யப்படுகிறார்கள். எல்லாருமே மாண்டு போகிறார்கள். இந்த முனிவர் மட்டும் மாண்டு போகவில்லை. அவர் இன்னும் உயிரோடே இருக்கிறார். தவஸ் நிலையிலும் இருக்கிறார். இந்த முனிவருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத கேள்விப்பட்ட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற முனிவர்களும் தபஸ்விகளும் ஞானிகளும் ஓடோடி அந்த இடத்துக்கு வருகிறார்கள். மன்னனிடம் செய்த தவறினை சுட்டி காட்டுகிறார்கள். மன்னனும் அங்கு வருகிறான். அந்த முனிவர் அந்த இதிலிருந்து இறக்கப்படுகிறார், கழுவேற்றத்திலிருந்து இறக்கப்படுகிறார். முனிவர் விழித்துக் கொள்கிறார். அவருக்கு கோபம் வருகிறது. அவர் வந்த கோபத்தின் பலனாக அவர் யமதர்மனை பார்த்து, தர்மராஜாவை பார்த்து கேட்கிறார், எப்படி எனக்கு இப்படிப்பட்ட தண்டனை ஏற்படலாம்? நான் ஒரு புல் பூண்டுக்கு கூட தீங்கு நினைக்கவில்லையே, எனக்கு இந்த மாதிரி தண்டனை வருவதற்கான காரணம் என்ன என்று கேட்கிறார். அப்படி கேட்டவர் மாண்டவ்ய மகரிஷி. இந்த மாண்டவிய மகரிஷி கேட்கும் கேள்விக்கு தர்மராஜாவாகிய தர்ம தேவதையாகிய யமதர்மனிடம் பதில் இல்லை. பதில் இல்லாததினாலே மாண்டவியர் சொல்கிறார், ஒன்றும் தவறு செய்யாத, புல் பூண்டுக்கு கூட தீங்கு விளைவிக்காத தபஸ்வியான பிராமணனான தனக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை வழங்கியதுனாலே நீ மானுடனாக பூமியில் பிறந்து அந்த தண்டனையை நீ அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு அவனுக்கு ஒரு சாபம் இடுகிறார். அதன் பயனாக அவன் பூமியில் பிறக்கிறான். அந்த பிறவிதான் விதுரன். தர்மத்தின் பிரதிபலிப்பாக இருக்கக்கூடியவர் தான் விதுரன் என்று வழங்கப்பட்டு வருகிறது நம்முடைய பாகவத புராணங்களில். அந்த விதுரன் பற்றி தான் அவர் எப்படி அகத்தை ஒழித்து விட்டார் என்று பார்க்கிறோம். பாண்டவர்கள் அஜ்ஞாதவாசம் மேற்கொண்டு காட்டிலே வாழ்ந்து வந்து அதன் பின்னராக உபப்ளவ்ய மாநகரத்திலே அவர்களுடைய அஜ்ஞாதவாச வாழ்க்கையை மேற்கொண்ட பின் எப்படியாவது கௌரவர்களிடம் தூது சென்று துரியோதனனிடமிருந்து தனக்கு சமரசம் மூலமாக தங்களுக்கு உரிமையுள்ள பாதி ராஜ்யத்தை பெற்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதற்காக அவர்கள் உலூக மகரிஷியை தூதாக அனுப்புகிறார்கள். உலூக மகரிஷியும் உபப்ளவியிலிருந்து இங்க நேர ஹஸ்தினாபுரத்துக்கு வரார். ஹஸ்தினாபுரத்துல வந்து தூதுக்கு வந்ததான காரணங்களை சொல்கிறார். இந்த மாதிரி அவர்கள் சென்ற தண்டனைக்குரிய காலம் எல்லாம் முடிந்து விட்டது, அவர்கள் மீண்டும் ஹஸ்தினாபுரத்துக்கு வேண்டும், பாதி ராஜ்யம் வேண்டும்னு கேட்கிறார். ஆனால் துரியோதனன் அதை கண்டுகொள்ளவே இல்லை. ஆக வந்த தூது தோல்வி அடைந்து விடுகிறது. மாறாக துரியோதனன் என்ன பண்ணணும்னு நினைக்கிறான்னா, இங்கிருந்து நாம ஒருத்தரை, நல்ல வாக்கு சாதுரியம் உள்ள ஒருத்தரை பாண்டவர்களுக்கு தூதா அனுப்பி தர்மனோட பேச வைக்கலாம்னு நினைக்கிறார். அப்படி அவர்கள் தேர்ந்தெடுத்த நபர் சஞ்சயன். சஞ்சயனை இங்கிருந்து தூது அனுப்புகிறார்கள். சஞ்சயன் பிற்காலத்திலே, இந்த சஞ்சயன் தான் பிற்காலத்திலே குருக்ஷேத்திர யுத்தத்தை கண்டு திருமாலினுடைய திருவருளால, கண்ணனுடைய திருவருளால அப்படி நேரடி நேர்முக வர்ணனையாக திருதராஷ்டிரனுக்கு சொன்னவர் இந்த சஞ்சயன் தான். அந்த சஞ்சயன் அங்கே செல்கிறான். தர்மனை பார்க்கிறார். பார்த்துட்டு சொல்றார், அப்பா நீ காட்டுல வாழ்ந்து தவசிரேஷ்டர் ஆகிட்டியே, இனிமே உனக்கு எதுக்குப்பா ராஜ்யம்? நீ இந்த வாழ்க்கை இதுதான் மனுஷனுக்கு தேவை, முக்தி நெறிதான் வேணும், பக்தி நெறிதான் வேணும் அப்படின்லாம் நல்லா வாக்கு சாதுரியமா பேசி தர்மனுக்கு ராஜ்யம் மேல ஆசையே வராம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் சொல்லணுமோ சொல்லி பார்க்கிறார். ஆனால் பாண்டவர்கள் அதை ஏற்கவில்லை. இறுதியாக யுதிஷ்டிரன் கண்ணனை அழைத்து தூதுக்கு அனுப்புகிறார். அப்போது சொல்றார், கண்ணா பாதி ராஜ்யம் கேள், முடியாது சொன்னானா 5 கிராமம் கேள், 5 கிராமம் முடியாது சொன்னா 5 அரண்மனையாவது கேள், எப்படியாவது சமரசமாக அதை பெற்று கொடுத்து விடு அப்படிங்கிற. பாண்டவர்கள் ஒவ்வொருவரும் கண்ணனிடம் தன்னுடைய கோரிக்கையை வைக்கிறார்கள். பாஞ்சாலி வருகிறாள். அவளும் சொல்கிறாள், கண்ணா என்னுடைய விரித்த கூந்தலை பார்த்தா இல்ல, நீ இனிமே என்ன பண்ணணுமோ பண்ணு அப்படின்னு சொல்றா. கண்ணன் சொல்கிறான், உன் சபதம் நிறைவேறும், அவர்கள் ஒரு நாளும் சமாதானத்துக்கு ஒத்துக்க மாட்டார்கள், போர் நடக்கும் அப்படின்னு அவளுக்கு வாக்கு கொடுத்து விட்டே வருகிறார். கண்ணன் வருகிறான் அப்படிங்கிற தகவல் கிடைத்ததுமே அப்படியே ஹஸ்தினாபுரம் விழா கோலம் பூண்டு விடுகிறது. அலங்கார வளைவுகள், தோரணங்கள் அப்படி எல்லாமே மினுமினுக்கிறது. கண்ணனுடைய ரதம் ஒவ்வொரு ஊராக கடந்து ஹஸ்தினாபுர வீதிக்குள்ளே வந்து தேர் வீதியிலே வருகிறது. முதலாவதாக பீஷ்ம பிதாமகர் அவர் வந்து வணங்கி வரவேற்கிறார். பீஷ்மருக்கு கண்ணன் மீது அலாதியான பிரியம். கண்ணனிடம் சவால் விட்டவர் அல்லவா, உன்னை நான் ஆயுதம் தாங்க வைப்பேன், என்னுடைய பிரம்மச்சரியத்தின் மீது ஆணை, நான் உன்னை குருக்ஷேத்திர யுத்தத்துல ஆயுதத்தை ஏந்த வைப்பேன் அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்டவர் அவர். அவருக்கு கண்ணன் எப்படியாவது தன்னுடைய மாளிகைக்கு வந்துவிட வேண்டும்ங்கிற ஆசை. அவர் அழைக்கிறார். கண்ணன் அதை மறுத்து தாண்டி வந்து விடுகிறார். ஒவ்வொரு மாளிகையாக வருகிறது. அடுத்தது துரியோதனனுடைய மாளிகை வருகிறது. அதையும் வரவேற்பை ஏற்று சிரித்து கொண்டே தாண்டி வந்து விடுகிறான். துச்சாதனனுடைய மாளிகை தான் கண்ணன் தங்குவதற்காக கௌரவர்களால ஏற்பாடு செய்யப்பட்ட மாளிகை. அங்கே வருகிறான். துச்சாதனனோ கண்ணன் தன்னுடைய மாளிகைக்கு வரப்போறான்னு நினைக்கிறான். கண்ணன் அதை பார்க்கிறான். எந்த கைகள் திரௌபதி கண்ணனுடைய சகி, அவளுடைய தலைமயிரை பற்றி இழுத்து கொண்டு வந்ததோ அந்த மாடநிகத்த துச்சாதனன் இவன் வீட்டுக்குள்ளவா காலை வைப்பது அப்படின்னு கண்ணன் அதையும் தாண்டி வந்து விடுகிறான். கண்ணனை பார்த்த மாத்திரத்திலேயே தரையில நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்குகிறார் விதுரர். விதுரரை பார்த்ததும் கண்ணனுக்கு அன்பு அப்படியே பொங்கி வழிகிறது. அந்த இடத்திலேயே இறங்குகிறார். விதுரனுடைய அருகே செல்கிறார். விதுரா, தங்களுடைய மாளிகையிலே தான் நான் தங்க போகிறேன் என்கிறார். என்னது, இந்த ஏழையின் குடிலிலா அப்படின்னு விதுரனுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த ஏழை குடிலில் பரந்தாமனுடைய திருவடிகள் வருகிறதா, படப்போகிறதா அப்படின்னு அவருக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி வெள்ளத்துல கண்ணனை எப்படி வரவேற்கிறதுன்னு தெரியாம தத்தளித்து போகிறார். ஏன் அப்படின்னா அப்ப கூட தன்னுடைய மாளிகைன்னு சொல்லாம குடில்னு நினைக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு தான் அப்படிங்கிற அகந்தை அழிந்தவர். அதனாலே விதுரருக்கு ஏற்றம். அதுதான் ஒரு வைணவ குணாதிசயம். ஆகவே இந்த பெண்மணியும் கேட்கிறார், நான் ஏதாவது அகம் ஒழிந்து விட்டேனா விதுரரை போல? அப்படி எதுவும் செய்யவில்லையே என்கிறார்.